ஸ்டெம்புகள் உடைப்பு, வாக்குவாதம். இந்திய மகளிர் cricket அணி கேப்டனுக்கு ஐசிசி அபராதம். இந்திய மகளிர் cricket அணியின் கேப்டன் harmanpreetkaur அத்துமீறி நடந்து கொண்டதாக கூறி அவருக்கு ஐசிசி அபராதம் விதித்துள்ள நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா வங்கதேச மகளிர் cricket அணிகளுக்கு இடையேயான 3 நாள் போட்டிகள் கொண்ட தொடரில் இரு அணிகளும் 1-1 என்ற கணக்கில் இருந்தன. ஒரு ஆட்டம் டிராவில் முடிந்தது. இதனால் தொடரும் டிரா ஆனது. இந்த நிலையில் போட்டி நடுவர்கள் வங்கதேச அணிக்கு சாதகமாக நடந்து கொண்டதாக கூறி இந்திய மகளிர் அணியின் கேப்டன் harmanpreetkaur குற்றம் சாட்டி பல சர்ச்சைக்குரிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். அவர் ரன் அவுட் ஆனதாக அறிவிக்கப்பட்ட போது பேட்டால் ஸ்டம்புகளை தாக்கி உடைத்தார். பின்னர் ஓய்வறைக்கு சென்று அங்கிருந்த அம்பையர்களிடம் வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. பிறகு இரு அணி வீரர்களும் குழு புகைப்படம் எடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது வங்கதேச அணி கேப்டன் நிகார் சுல்தானாவை பார்த்து, உங்கள் வெற்றிக்கு காரணம் அம்பையர் தான், அதனால் அவர்களையும் கூப்பிடுங்கள், ஒன்றாக புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம் என தெரிவித்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த வங்கதேச கேப்டன் தனது அணியினருடன் அங்கிருந்து நடையை கட்டினார். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் சர்வதேச cricket கவுன்சிலான ஐசிசி இந்திய கேப்டன் harmanpreetkaur மீது அதிரடி நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. ஹர்மன்பிரீத் கவுரின் சம்பளத்தில் 75% பிடித்தம் செய்யப்பட்டுள்ளதுடன் 3 டிமெரிட் பாயிண்டுகளும் விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள இந்திய ரசிகர்கள், தொடரில் நியமிக்கப்பட்ட நடுவர்கள் அனைவரும் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள். இனி வரும் காலங்களில் இவ்வாறு நியமிக்கக்கூடாது. இதுகுறித்து இந்திய cricket வாரியம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர்.